ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இதுதான் டூரிஸ்ட் ஏரியா. நம்ம எல்லாம் ஜனங்க வர்ற ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் நைட் டயத்தில் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைட் வெளிச்சம் அந்த ஏரியா ஃபுல்லாக லைட் நல்லாயிருக்கும். ஆமாம், இன்னும் டீப்பாக பார்க்க இன்னும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ ஒன்று ஒன்றா பாருங்க. நைட் டயத்தில் நல்லாயிருக்கும். பகல் டயத்தில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கனால லைட் தெரியாது. காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு இது இங்கே ஒரு டூரிஸ்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் குறையா, நைட் டயத்தில் ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியும். நல்லா இருக்கும். தண்ணி எப்படி வருது வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நைட் டயத்தில் லைட் அங்கங்கே லைட் ஃபுல்லாக செட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் செட்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லைட்லாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், full area friends. அது என்ன தெரியும். பக்கத்தில் ஆறு ஓடுது. நம்ம ஊரில் அந்த ஆறு வெட்டாறு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்கே ஒரு சின்ன ஆறு ஓடுது. பக்கத்தில் இது ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குன்னா அதே மாரி தான் இங்கே இந்த ஊரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இது நைட் டயத்தில் அங்கங்கே லைட் செட் பண்ணால் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அது அது ஒரு மணிக்கூண்டு மாரி நம்ம ஊரில் மணிக்கூண்டு இருக்கும்ல, அதுக்கு அதே மாரி தான் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். ஆமாம், அது அந்த நாட்டோட கொடி ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அங்கங்கே பைப் செட் பண்ணிக்காங்க. அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பேஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கிட்டத்தில் போக முடியாது, இவ்வளோ தான் கேட்டு, அதுக்கப்புறம் உள்ளே போக முடியாது. அதனால் நான் இங்கேருந்தே காமிக்கிறேன். நைட் எல்லாம் நல்லாயிருக்கும். நைட் டயத்தில் எல்லா மக்களும் வருவாங்க. எல்லா லைட் செட்டிங்லாம் செம்மையாக இருக்கும். நைட் எப்படி இந்த ஊர் டைமுக்கு 8, 8:30 மணி 9 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் லைட்டுக்கு இருக்கும், அந்த தண்ணி வர ஸ்பீடுக்கும் டிசைனுக்கும் நல்லாயிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.